இவர்களெல்லாம் நம்முடைய முத்தமிழர் கலைஞரோடு அதிகம் பழகியவர்கள், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டவர்கள். ஆக அவர்களுடைய அனுபவத்தின் வாயிலாக அவர்களுக்கான தலைப்பின் மூலமாக முத்தமிழர் கலைஞர்களுடைய புகழை போற்றுவதற்காக இங்கே அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். பல்வேறு நிகழ்ச்சியின் காரணமாக இன்றைக்கு அவர்கள் tamilnadu முழுவதும் சுற்றி சுற்றி வருகிறார்கள் என்று சொன்னாலும், இன்றைக்கு நமது அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற அவர்களுக்கு முதலில் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் என்ற முறையிலே முதலினுடைய நன்றியை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். எப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு இது போன்ற கருத்தரங்கத்தை நாம் எடுத்துக் கொண்டிருக்கின்றோம், எப்படிப்பட்ட தலைவரை நாம் போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லும் பொழுது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஆட்சியில் முதன்மையானவர்கள் யார் என்று சொன்னால் எங்களை தேர்ந்தெடுக்கின்ற மக்கள் தான் என்பதை பல நேரங்களில் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், 1975ஆம் ஆண்டு நெஞ்சுக்கு நீதியினுடைய முதல் பாகத்தை வெளியிட வேண்டும் என்கின்ற முடிவு செய்யப்பட்டு, அன்றைக்கு குடியரசுத் தலைவராக இருந்த பக்ருதீன் அலியிடம் அதற்கான தேதியை பெற்று ஜனவரி 12 நாம் நெஞ்சுக்கு நீதியின் முதல் பாகத்தை வெளியிட வேண்டும் என்ற ஏற்பாடெல்லாம் ஆயிற்று. ஆனால் அன்றைக்கு இருந்த நமக்கான எதிரிகளாக இருந்தவர்கள்லாம் குடியரசுத் தலைவரை அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளக்கூடாது என்று தடையை விதித்தார்கள். அதன் காரணமாக அந்த வெளியீட்டு விழா நடைபெறவில்லை என்று சொன்னாலும், ஆக அந்த புத்தகத்தினுடைய பதிப்பை சார்ந்திருக்கின்ற பதிப்பகத்தை சார்ந்திருக்கின்றவர்களாம் தொடர்ந்து நம்முடைய முத்தமிழ் கலைஞரிடம் புத்தகத்தை நாம் வெளியிட்டே ஆக வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தின் காரணமாக ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி அன்று அதற்கான வெளியீட்டு விழாவுக்கான தேதி உறுதி செய்யப்பட்டது. அந்த உறுதி செய்யப்பட்ட அந்த தேதியினுடைய தலைவர்கள் யார் என்று சொன்னால் அது மக்கள்தான் என்கின்ற விதத்தில் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் ஒரு முடிவை எடுத்தார். குறிப்பாக அந்த மாநாட்டினுடைய தலைவர் யார் என்று சொன்னால் வெளியிழந்தோர் சங்கத்தினுடைய மாநில தலைவராக இருந்த திரு ஆசீர் அவர்கள் தான் அந்த வெளியீட்டு விழாவினுடைய தலைவர். முதல் புத்தகத்தை வெளியிடுபவர் யார் என்று சொன்னால் தொழுநோயாளி சங்கத்தினுடைய தலைவராக இருந்த முகமது அலிதான் முதல் அதுக்கான வெளியீட்டை செய்யக்கூடியவர்களாக அதுக்கு இருந்தார்கள். அதை பெற்று பெறக்கூடிய அந்த பணியை அன்றைக்கு செய்தவர் யார் என்று சொன்னால் மாற்றுத்திறனாளியாக இருந்த சகோதரி செல்வி என்கின்ற அளவிற்கு அதை வடிவமைத்து தந்தவர் முத்தமிழர் கலைஞர் என்று சொல்லும் பொழுது, எனக்கான முதன்மையானவர், எனக்கான முதலாளிகள் யார் என்று சொன்னால் எங்களது ஏழை எளிய மக்கள் என்பதை நிரூபித்து காட்டியவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள்.
ஆக அந்த வகையில் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் முத்தமிழர் கலைஞருடைய பெயரில் திறக்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு பன்னோக்கு மருத்துவமனையை திறக்கும் பொழுது கூட அவர் மட்டும் அதை திறக்கவில்லை, மருத்துவர்கள், செவிலியர்கள் இந்த கூட்டத்தை அழைத்து அவர்களோடு சேர்ந்து அந்த மருத்துவமனையை திறந்து வைத்தவர் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். ஆக அந்த வகையில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வரும்பொழுதெல்லாம் எங்களுக்கான முதலாளிகள் யார் என்று சொன்னால் எங்களை தேர்ந்தெடுத்த எங்களுடைய மக்கள் தான் என்று சொன்னவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். அந்த வழியில்தான் இன்றைக்கும் இந்த திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களும் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக அந்த வகையில் எங்களுடைய முத்தமிழர் கலைஞர் அவர்களுடைய அந்த புகழை போற்றுவது ஏதோ இந்த ஓராண்டு மட்டுமல்ல, இன்னும் ஒரு 100 ஆண்டு அவருடைய புகழை நாங்கள் போற்றுவதற்கு தயாராக இருக்கின்றோம், காத்து கொண்டிருக்கின்றோம் என்கிற வகையிலே மீண்டும் ஒரு முறை நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற இந்த 3 பேரையும் நான் மீண்டும் ஒரு முறை வருக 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 என்று வரவேற்று இந்த அளவுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.